தாம்பரம் மாநகராட்சி போய் பாருங்க சார், போய் பாருங்க. யாரும் அகராட்சி போடல, கொட்டுறோம் ஏத்துறோம். எப்படி வாழ முடியும் சொல்லுங்க? எப்படி வாழ முடியுங்க சொல்லுங்க?
நாங்க என்ன கேக்குறோம்? நாங்க பப்ளிக் சார், நாங்க சார், பப்ளிக் நாங்க என்ன கேக்குறோம்?
அப்படியே சொல்லிருக்கீங்க நீங்க. 6 மாசமா அதே தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா சார்,
பொதுமக்களுக்கு சேவை செய்தா
செய்ய மாட்டீங்களே, செய்ய மாட்டீங்களே, குப்பை கொட்டும் தான் சொல்றீங்க.
அப்படிதான் குப்பையை கொட்டுவோம்னு சொல்றீங்க, நாங்கெல்லாம் வாழ்றதா இல்லையா என்று ஊராட்சி மன்ற தலைவி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவியின் கணவரை அதிரவிட்ட தனி ஒருவன் குடும்பம் குடும்பமாக திரண்டு கட்டம் கட்டி வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு.
மண்ணு வைங்க, மண்ணு வைங்க, நாங்க கேட்கல. குப்பை கொட்டாதீங்க,
மறியல் பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. எங்க ஊராட்சி சார் கொட்டத்துக்கு இடம் கிடையாது. நாங்க கலெக்டர் 3 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம்.
சென்னை தாம்பரம் அடுத்த மப்பேடு ஆலப்பாக்கம் புத்தூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் குடியிருப்பு பகுதிகள் அருகே கடந்த ஒரு வருடமாக விமானப்படை தளத்தில் இருக்கும் குடியிருப்பு பகுதிகளிலும் மப்பேடு, திருஞ்சேரி, நெடுங்குன்றம் ஆகிய பகுதிகளிலிருந்து சேகரிக்கப்படும் குப்பைகள் சுமார் 10க்கும் மேற்பட்ட வாகனங்களில் கொண்டு வரப்பட்டு தினமும் இங்கு கொட்டப்படுகிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் காய்ச்சல், மூச்சு திணறல் ஏற்பட்டு முதியவர்கள், சிறுவர்கள் என கடுமையாக பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பொங்கி எழுந்த அப்பகுதி வாசிகள் குடும்பத்தோடு திரண்டு குப்பை ஏற்றி வந்த வாகனங்களை மறித்தனர். பின்னர் சாலையில் அமர்ந்து கடும் போராட்டம் நடத்தினர். மேலும் பலமுறை இது குறித்து மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி தலைவர்களிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். பின்பு வந்த நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவி வனிதா சீனிவாசன் மற்றும் அவரது கணவர் சீனிவாசன் ஆகியோரை முற்றுகையிட்ட பொதுமக்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவி உறுதியளித்த பின்பு அனைவரும் கலைந்து சென்றனர்.
குப்பையில கிடைக்கிற சொப்பு, குப்பையில கிடைக்கிற பொம்மைங்க, குப்பையில கிடைக்கிற ட்ரெஸ்ஸு, இதை போட்டு தான் நான் என் பிள்ளைங்கள வளர்த்தேன். ஆசைலாம் இருக்கும் தான் என் குழந்தைங்கள கான்ஃபிடன்ட் அந்த பணக்கார விட்ற ஸ்கூலில் படிக்க வைக்கணும், குழந்தைங்களுக்கு சைக்கிள் வாங்கி தரணும், குழந்தைங்களுக்கு வித விதமாக ட்ரெஸ்ஸுங்க வாங்கி தரணும், வெளியே எங்கன்னா கூட்டின்னு போகணும்னு ஆசை. ஆனால் நம்ம பொறுக்கத்தான் குப்பை, நம்ம எங்கே அந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டின்னு போய் சுற்றிக்கின்னு சைக்கிள் வாங்கி கொடுத்துக்கின்னு அதெல்லாம் இது பண்ணுறதுன்னு.
ஆசைப்பட்டு பசங்க கேட்பாங்களா, அம்மா இது வேணும் அது வேணும்னு?
இருப்பா குப்பையில கடைங்க எடுத்துன்னு வந்து தரேன்னு
அப்படி சொல்லுவீங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க?
நான் எத்தனை வந்து தொச்சு கிச்சு குத்தா அவங்க ஃப்ரெண்டுங்கிட்ட சொல்லுவாங்க, எங்கள் அம்மா மோட்டில் இருந்து எடுத்துன்னு வந்தாங்க, எங்கள் அம்மா மோட்டில் கட்சி எடுத்துன்னு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. என் பசங்களுக்கு வந்து கருத்து தெரியல, 5 வயசு ஒருத்தனுக்கு 6 வயசு ஆகுது. நான் இந்த குப்பை பொறிக்கினுக்கிறேன். எங்கள் அம்மா வந்து நான் கருத்து தெரியத்துக்குள்ள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா நான் முடியல, என்னையும் குப்பை பொறுக்க விட்டாங்க. ஆனால் என் பசங்களுக்கு கருத்து தெரியத்துக்குள்ள நான் இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு நல்ல ஒரு வேலையை தேடின்னு போகணும். நல்ல ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். நான் போயிடுவேன், எங்கள் வீட்டுக்காரர் இந்த இடத்த விட்டு வந்துடுவாரு. எத்தனை வருஷம் தான் தலைமுறை தலைமுறையா இந்த குப்பையை பொறுக்கி நாங்கள் சாவுறது.
எங்களுக்குன்னு ஒரு நல்ல வேலை கிடைச்சா சத்தியமா அந்த குப்பை மூடை விட்டு நாங்கள் போயிடுவோம். எனக்கு ஆட்டோ ஓட்ட தெரியும், எனக்கு வந்து பேண்ட் அடிக்க தெரியும், மோளம் அடிக்க தெரியும், பரமோளம் அடிக்க தெரியும். அதனால அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அதெல்லாம் நம்ம காட்ட முடியும். வாய்ப்பு கொடுக்க கூட இங்கே யாருமே இல்லை நம்மளுக்கு. இந்த குப்பை மேட்டில் சுமாராக ஒரு 500 குடும்பங்க இருக்காங்க. ஆனா இதுவரைய வந்து யாருமே பார்த்ததே இல்லை இந்த குப்பை மோடு ஜனத்தையே. அந்த குப்பை மோடியும் போனா எலி கூட தோத்துரும், அவ்வளோ நாத்தம் அடிக்கும். பக்கத்துல ஏன் நாத்தம் என்னாலே பொறுக்கும். மழை காலத்துல சுத்தமா மோட்டு உள்ள போவே முடியாது. அப்படி போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டா குளிச்சா கூட அந்த நாத்தம் நம்மளை விட்டு போனா கூட தோத்துரும். பொறிக்கினா போவோம், கால் இவ்வளவு தொழுவு போயிடும். அந்த காலை எடுத்துட்டு சூவை திரும்ப மாட்டிட்டு காலெல்லாம் துவச்சிட்டு திரும்ப இன்னொரு இடத்துல காலை வச்சா அந்த காலை மாட்டிக்க, திரும்ப அந்த காலை எடுத்துட்டு சூவெல்லாம் மாட்டின்னு ரொம்ப பதம் கொழிவும், குளிரும். ஒரு உக்கார கூட ஒரு இடம் இருக்காது, வெட்டா வெளி உக்கார கூட இடம் இருக்காது. அப்படியே குளூர்ல நடுங்கிக்கின்னு பொறுக்கணும். பொறுக்கின்னு போட்டாதான் அது கூட வெயில் காலத்துல வாங்குற காசு மழை காலத்துல வாங்கவே மாட்டாங்க. இப்போ வெயில் காலத்துல 500 ரூபாய் போறேன்னா மழை காலத்துல 200 ரூபாய்க்கு மேல போட மாட்டாங்க. மழை காலத்துலதான் ரொம்ப கஷ்டம். மெயின் மழை காலத்துலதான் நம்மளுக்கு சாப்பாடே தேவை. அந்த நிலைமையில தான் ரொம்ப கஷ்டப்படுவோம். வீட்டுல இருக்கிற பொருளை ஒடிச்சு கிடிச்சு போடுவோம். வீட்டுல இருக்கிற நகைங்களை வச்சு சாப்பிடுவோம். இல்லை ஓனருங்க கிட்ட போய் ஐயா ஒரு 1000 ரூபாய் ஒரு 500 ரூபாய் கொடுங்க, வெயில் காய்ச்சா நாங்கள் வந்து வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லுவோம்.
கொடுப்பாங்களா?
நல்ல ஓனராக இருந்தால் கொடுப்பாங்க. இல்லைம்மா நீங்கள் ஏற்கனவே காசு தரணும், இது வேற நீங்கள் மேல் கொண்டு கேட்குறீங்கன்னு சொல்லி ஒரு ஓனருக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.